Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். இந்த செப்டம்பர் மாதத்தில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களும் இந்த மாதம் இரண்டு ரெண்டு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் எட்டாம் இடத்துக்கு வர்றாரு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஆறாம் இடத்துக்கு வர்றாரு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. உங்களுடைய ராசிக்கு ஆறில் இருக்கக்கூடிய சூரியன் பதினாறாம் தேதி ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. இப்படி ரெண்டு ரெண்டு ராசியில் கிரகங்கள் சஞ்சரிக்கிறது. இந்த மாதம் முழுவதுமே ஏற்ற இறக்கங்கள், மாறுபட்ட பலன்கள், நன்மை தீமைகள் கலந்து தான் எல்லோருக்குமே இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த மாதத்தில் எப்படி இருக்குது உங்களுக்கு அப்படின்னு பார்க்குற போது உங்கள் ராசியில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். உங்களுடைய நிதி நிலைமை இந்த மாதம் குறிப்பாக எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பரவாயில்லாமல் இருக்கும். வருமானங்கள் உங்களுக்கு இருந்தால் கூட பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் எவ்வளோ வருமானம் இருக்கோ அவ்வளோக்கு செலவுகளும் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய முயற்சிகள் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கிரன் அவர் பார்த்திங்கன்னா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுடைய வெற்றி ஸ்தானத்துக்கு வர்றார். ஆக இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் கைகூடும். இன்றைக்கி யாரையாவது நம்ம நம்பி தான் ஆகணும். யாரையும் நம்பாமல் வாழ்க்கை நடத்த முடியாது. பதிமூ பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் அல்லது பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் நம்பினவங்க உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்களால் உங்களுக்கு நன்மை, இதுதான் நடக்கும். ஆக செப்டம்பர் பதினாலுக்கு அப்புறம் நீங்கள் ஏதாவது காரியம் பண்ணுறதாக இருந்தால் செயல்படுங்க. அதில் தடைகள் வராது. இருந்தாலும் தடைகள் வந்தாலும் நீங்கள் இறுதியில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த காலங்களில் பதினாலுக்கு அப்புறம் நீங்கள் ஏதாவது ட்ராவல் பண்ணுறதா இருந்தால் ட்ராவல் பண்ணுங்கள். உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மாதம் பதினாலாம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சிட்டீங்களோ மாற்றங்கள் உண்டு.
ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்கலை அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி விற்கும். சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலைங்கிறவங்களுக்கு அது போவதற்கான வாய்ப்பு. இது அத்தனையும் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் உறவுகளால் நன்மை, இன்னொரு பக்கம் உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள் எல்லாமே கலந்து இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, உங்களுடைய லக்னத்திலே சனி இருந்து உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்குறது, உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் மாறுபட்டு இருக்கும். ஒரு பக்கம் நல்ல சிந்தனைகள், ஒரு பக்கம் தேவையில்லாத அன்வான்ட் திங்கிங் ஏற்படும். தேவையில்லாத குழப்பங்கள், மன நிம்மதியற்ற சூழ்நிலைகள், சரியாக தூக்கம் இல்லாத காலங்கள், டயத்துக்கு நேரத்துக்கு சாப்பிட முடியாத காலகட்டங்கள், செரிமான பிரச்சனைகள், இதெல்லாமே இந்த மாதம் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய நான்காம் இடத்துல குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படி இருந்தால் யாரெல்லாம் நிலையாக இருக்கக்கூடிய சொத்து, அசையும் அசையா சொத்துக்கள், இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. உங்களுடைய கல்வி, எஜுகேஷன் இந்த மாதம் பரவாயில்ல. அது இல்லாமல் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பை அல்லது ஆதரவை எதிர்பார்க்குறீங்களோ கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இது இல்லாமல் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறீங்க, உங்கள் அத்தனை பேருக்கும் தொழிலில் வருமானம், லாபம் இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களுடைய அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அது இல்லாமல் பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு லவ் அஃபயர், காதல் விஷயங்கள் இருக்குது. உங்களுடைய காதல் சக்ஸஸ் ஆகும் அல்லது பிரேக்கப் ஆன லவ் மறுபடியும் ரீயூனியன் ஆகும். இதெல்லாமே பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்குது. ஆக இந்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் யாரெல்லாம் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்களோ, ஆய கலைகள் அறுபத்தி நாலு எந்த கலையில் இருந்தாலும் உங்களுடைய கலைத்துறையில் உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. நீங்கள் இந்த காலங்களில் பதினாலாம் தேதிக்குள்ளே பெரிய லெவலில் நான் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ட்ரேடிங் பண்ண நினைக்கிறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்க அடக்கி வாசிங்க. எல்லாமே நமக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கிற மாதிரி தோற்றம் சுமாராக இருக்குது. இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் வந்துடுவார், கேது வந்துடுவார், இருக்கார். ஆறாம் இடம் உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர் பரவாயில்லாமல் இருக்கும். எப்போ இருக்குன்னா இந்த மாதம் ஃபோர்டீன்த்துக்கு அப்புறம். ஸோ இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம், செப்டம்பருக்கு அப்புறம் உங்களுடைய வேலையில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ கண்டிப்பாக அந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய வேலையில் நீங்கள் ஜாபை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டியதில்லை. அந்த காலகட்டங்களில் ஏப்ரல் பதினாலுக்கு அப்புறம் வேலையில் நீங்கள் எவ்வளோவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் அல்லது உங்களுக்கான ரெகக்னைஸ் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் இருக்குது. இருந்தால் கூட உங்களுடைய வேலையில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதம் பார்த்திங்கன்னா குரு உங்களுடைய லக்னத்துக்கு, உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கார். எப்பயுமே நான்காம் இடம் என்பது வாழ்க்கையில் திருப்தியற்ற மனோபாவம், மனநிலைகளை சொல்லுவது.
அது இந்த மாதம் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய, குழந்தைகள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் இது இருந்துகிட்டு இருக்குது. என்டர்டெயின்மெண்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்காக அதுலேயும் நமக்கு ஒரு பெரிய திருப்தியற்ற சுச்சுவேஷன். நீங்கள் ஜாபில் இருந்தாலும் உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு மனநிலைகள் இல்லாத சுச்சுவேஷன், இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அந்த கிரகம் கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் சரி, நீங்கள் government or private or any other reputed concern, அந்த ரசித்து அந்த வேலையை பண்ணுங்கள். இந்த காலங்களில் நான் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்குமான்னா செப்டம்பர் பதினாலுக்கு அப்புறம் உங்களுக்கு கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு. என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ, நான் முதலே சொன்னேன், கடன் வாங்கி இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், காரு இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் எதிரிகள் விஷயத்தில் கவனம். தேவையற்ற எதிரிகளால் தேவையற்ற பிரச்சனைகள், மறைமுகமான தொல்லைகள் இதெல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. இன்டைரக்ட் எனிமீஸ். அது இல்லாமல் பெரிய லெவலில் இந்த மாதம் ஏப்ரல் செப்டம்பர் பதினாலுக்கு அப்புறம் இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, அந்த ரிசல்ட் வந்தால் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க செப்டம்பர் பதினாலுக்கு அப்புறம். அது இல்லாமல் இந்த காலத்தில் ஏதாவது இன்டர்ன்ஷிப் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா செப்டம்பர் பதினாலுக்கு அப்புறம் அது வர்றதுக்கான வாய்ப்பு இதெல்லாமே இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். செப்டம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸ் ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஏதோ நீங்கள் உழைச்ச உழைப்புக்கு உங்களுக்கு லாபம் கைக்கு பணமாக, தனமாக, பொருளாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய மேரிட்டல் லைஃப் இந்த மாதத்தில் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு ஹாப்பி மேரிட் லைஃபாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால ஹெல்த்து கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த காலங்களில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு இந்த மாதம் திருமணத்திற்கான வாய்ப்பு, திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நல்லாயிருக்கும். யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், தொழில் முனைவோராக வரணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த மாதம் ஃபேவரபுளாக இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களோட நீங்கள் ரொம்ப மிங்கிளாகுங்க, இல்லைன்னா அவங்களோட தொடர்பு வச்சுங்க. உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல ராகு குரு பார்க்குறது, நீங்கள் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. ஆல்ரெடி நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் உங்களுடைய கோர்ஸை அல்லது சப்மிட் பண்ணுறதுக்கு, தீசிஸை முடிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு.
ரொம்ப நாளாக நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வரும் தெரில, எப்படி வரும் தெரிலங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போங்க. யாரையும் பெருசாக நம்பாதீங்க, யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க. இதெல்லாம் செப்டம்பர் பதிமூணுக்கு மேலே ரொம்ப கவனம். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் விநாயகர் இருக்காரோ அவரை வழிபாடு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் முருகப்பெருமானை இந்த மாதம் முழுவதும் நல்லா கும்பிடுங்க. அது இல்லாமல் துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போங்க. வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும், உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். நன்றி, வணக்கம்.